நேற்று டெல்லி சட்டமன்ற தொகுதியில இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிஜேபி அங்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஊழலான ஆட்சி, மக்கள் மேல அக்கறை இல்லாத ஆட்சி, ஊரெல்லாம் வந்து குப்பைக்காடா வச்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவைகளை கூட செய்ய முடியாத ஒரு முதல்வராக தான் அந்த மக்கள் வந்து அவங்கள பாக்குறாங்க. முதல்வரே வந்து ஜெயிக்கலன்னா அந்த கட்சியை அடுத்து வந்து எந்திரிச்சு நிக்கிறது, அடுத்து சர்வே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அதாவது ஜெயிலுக்கு போனாங்க எல்லாமே வந்து நேத்து ஜெயிக்கல, தோத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தோராயிரத்தி எழுநூத்தி பத்துக்கள் ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி கட்சி ஜெயிச்சிருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்டினுடைய ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவங்கள வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. அது எல்லாமே வந்து இப்ப பதிவு ஆயிருக்கு. என்னைக்காவது இந்த காங்கிரஸ் கட்சி மக்களுக்காக பேசியிருக்காங்களா? நம்மளும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, மக்களுக்காக பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று டெல்லி சட்டமன்ற தொகுதியில இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிஜேபி அங்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி இரண்டு முறை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆம் ஆத்மி கட்சியின் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஊழலான ஆட்சி, மக்கள் மேல அக்கறை இல்லாத ஆட்சி, ஒரு பொறுப்பற்ற ஆட்சி, நிர்வாக திறனில்லாத ஆட்சி, இது இன்னும் பல குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மேல இருக்கு. மக்கள் அவர் மேல அதிகமான கோபம், வெறுப்பு, அதிருப்தியினுடைய வெளிப்பாடுதான் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் நமக்கு காமிக்குது. நம்ம பெரும்பாலும் ஊழலை சகிச்சுட்டோம். ஆனா ஊரெல்லாம் வந்து குப்பைக்காடா வச்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவைகளை கூட செய்ய முடியாத ஒரு முதல்வராக தான் அந்த மக்கள் வந்து அவங்கள பாக்குறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நேத்து அவரை எதிர்த்து நின்ற பிஜேபி கட்சியின் பர்வேஷ் வர்மா நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த மாநிலத்தின் முதல்வர். முதல்வரே வந்து ஜெயிக்கலன்னா அந்த கட்சியை அடுத்து வந்து எந்திரிச்சு நிக்கிறது, அடுத்து சர்வே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. இப்ப நம்ம இதுல வந்து எலெக்ஷன் நடக்கும்போது நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா பர்கூர் தொகுதியில நின்றுருந்தாங்க. அவங்க தோத்துட்டாங்கன்னா அடுத்து அந்த கட்சி வந்து சர்வே பண்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனா இங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு கீழே வந்த துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா இன்னொரு அதாவது ஜெயிலுக்கு போனாங்க எல்லாமே வந்து நேத்து ஜெயிக்கல, தோத்துட்டாங்க. இது வந்து இங்க இருக்கும் ஒரு அரசாங்கத்துல இது ஒரு படிப்பனையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யோசிக்கணும், யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் நேற்று நம்ம நிறைய சேனல்ஸ்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க. இது வந்து நிறைய சேனல்ஸ் சொல்லாத ஒரு விஷயம். உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு சொல்லி இங்க இருக்கவங்க எல்லாரும் கையை காட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பதிவு தான். நேற்று ஈரோடு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா மாவட்டம், அதுல பைசாபாத் தொகுதி பாராளுமன்ற தொகுதி, அதுல வர்ற சட்டமன்ற ஒரு தொகுதி தான் மில்கிபூர். அதுல வந்து அவதேஷ் பிரசாத் அவர்களுடைய அவர் வந்து ஒன்பது முறை அந்த பகுதியில வந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்ப அவர் எம்பியா இருக்கிறாங்க. இந்த முறை அதுக்கு வந்து இடைத்தேர்தல் வந்தது. அவதேஷ் பிரசாத்தினுடைய மகன் அஜித் பிரசாத் அவர்கள் வந்து ஆஹ் எதிர்கட்சியாகவும், இங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜகவினுடைய சந்திரபானு பாஸ்வான் அவர்கள் வந்து ரெண்டு பேரும் போட்டியிட்டாங்க. அதுல வந்து இவர் வாங்கின வாங்கின ஓட்டுக்கள் வித்தியாசம், மொத்த பதிவான ஓட்டுக்கள் அறுபத்தி எட்டு சதவீதத்துல பிஜேபி கட்சியினுடைய சந்திரபானு பாஸ்வான் அறுபத்தி ஓரு சதவீதம் ஓட்டுக்களை இவர் ஒருத்தரே வாங்கியிருக்காரு. ஓட்டு வித்தியாசம் மட்டுமே அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பத்து ஓட்டுகள் வித்தியாசத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவர் எதிர்த்து இண்டிபெண்டா மொத்தம் இவரையும் சேர்த்து பதினோரு கட்சிகள், பத்து கட்சிகள் வந்து இவர் எதிர்த்து நின்றாங்க. ஆனா இவர் மட்டுமே அறுபத்தோரு சதவீதம் வாக்குகள் வந்து அறுபத்தோரு சதவீத வாக்குகளை இவர் பெற்றிருக்காங்க. இது வந்து மீடியா வந்து அவ்வளவா எக்ஸ்போஸ் பண்ணல. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்ப நம்ம ஈரோடு தேர்தலில் வந்து கொலுசு, சேலை, பணம், இன்னும் கறி, இன்னும் என்னன்னா கொடுக்கணுமோ குடம் எல்லாம் கொடுத்து ஓட்டு வாங்கியிருப்பாங்க, ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா இவ்வளவு ஓட்டுகளுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேல சந்திரபானு பாஸ்வான் அவர்கள் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த வாங்கின ஒரு ஓட்டுக்கு கூட ஒரு ரூபா கூட கொடுக்கல, எந்த பொருளும் வாங்கி கொடுக்கல, எந்த இலவசங்களுமே அறிவி அறிவிக்கவே இல்லாம, ஆனா வந்து ஒரு டஃப்பா தான் இது பண்ணாங்க. அதாவது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து இது ஒரு கௌரவ பிரச்சனை மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அயோத்தியா கோயில் கட்டினதுக்கு அப்புறம் நடந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்ல அயோத்தியில வந்து முப்பது சீட்டுகள் வந்து லாஸ் ஆச்சு. ஆனா இந்த முறை வந்து இப்படி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த சட்டசபை தேர்தலில் கூட அங்க நிறைய இடைத்தேர்தல்கள்ல பிஜேபி வந்து ஜெயிச்சது. இப்ப சமீபத்துல நடந்தது இல்லையா, அதுல இப்ப நேத்து நடந்த இடைத்தேர்தல்லையுமே அங்கு கிட்டத்தட்ட அறுபத்தோராயிரத்தி எழுநூத்தி பத்துக்கள் ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி கட்சி ஜெயிச்சிருக்காங்க. அது வந்து நல்ல கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் போலீஸ் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பீடா ஒர்க் பண்றாங்க, நேர்மையா செயல்படுறாங்க. ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் நம்ம வந்து ஒரு எம்ப்ளாயி, மக்களுக்காக நாங்க சேவை செய்ய வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு அங்க ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸும் ஒர்க் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அவதேஷ் பிரசாத் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து அங்க எதிர்கட்சியா இருக்கும் முலாயம் சிங் யாதவ் அவர் கட்சியை சார்ந்தவர். அப்ப அவருடைய ப்ரொஃபைல் நம்ம பார்த்தோம்னா நீங்களே போய் தேடி பார்க்கலாம். அவருக்கு வந்து என்ன படிச்சிருக்காரு, எந்த ஸ்கூல்ல படிச்சிருக்காரு, அவருடைய சொத்து மதிப்பு என்ன, அவருக்கு எவ்வளவு லோன் இருக்கு, அந்த லோனை வந்து அவர் கரெக்டா கட்டுறாரா, அவருக்கு அசையும் சொத்துக்கள் எவ்வளவு, அசையாத சொத்துக்கள் எவ்வளவு, கேஷ் எவ்வளவு வச்சிருக்காங்க, எந்த பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்காங்க, அது நேஷனலைஸ் பேங்கா இல்ல பிரைவேட் பேங்கா அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே வந்து வெப்சைட்ல வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்ப அவருடைய பேன் கார்டு நம்பர், அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அவர் எல்ஐசி இருந்தா அவர் எல்ஐசி பாலிசி நம்பர் கொடுத்துருக்காங்க. அசையாத சொத்துக்கள், அக்ரிகல்ச்சர் லேண்டா, பில்டிங்கா, அந்த பில்டிங்கா இருந்தா அதை வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த ரெண்ட்ல இருந்து அவர் வந்து எவ்வளவு வந்து இன்கம் வாங்குறாரு அப்படிங்கிறதை வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து கரண்ட் பில்லாவது கரெக்டா கட்டுறாராங்கிற முதற்கொண்டு அதுல வந்திருக்கு. இன்கம் டேக்ஸ் கரெக்டா கட்டுறாரா, அதான் நான் சொல்றேன் இல்லையா, அவர் பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்கன்னா அந்த லோன் டியூ அமௌண்ட் காட்டுது, அந்த டியூ அவர் கரெக்டா கட்டுறாரா அப்படிங்கிற முதல்ல செக் பண்றாங்க. இப்படி எல்லா டீட்டெயிலுமே வந்து ஒரு எம்பி அவர் ஒன்பது முறை எம்எல்ஏவாக அயோத்தி மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபரினுடைய அத்தனை டீட்டெயில்ஸுமே அந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்ல, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இண்டிபெண்டா ஜெயிச்ச ஒவ்வொரு எம்எல்ஏக்கள், ஒவ்வொரு எம்பிக்களினுடைய சொத்துக்களினுடைய விவரங்களை வந்து வெப்சைட்ல பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா மாநிலத்துக்குமே வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, அதே மாதிரி நம்மளுடைய கவர்மெண்ட் தமிழக அரசு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியினுடைய சொத்துக்களை வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்களா? ஆனா பதிவேற்றம் பண்ணணும். இன்னைக்கு அதை பார்க்கும்போது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கிற அந்த பாஜகவினுடைய சொத்துக்களையும் கொடுத்திருக்காங்க. இதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அவங்களுடைய கிரைம் ரேட்டையும் அவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நானே எதிர்பார்க்கல. அவங்க வந்து என்ன கேஸ்ல இருக்காங்க, நில மோசடியில இருக்கிறாங்களா, ரேபிஸ்டா, இல்ல வந்து பினான்சியலா யாரையாவது அவங்க ஏமாத்திருக்காங்களா, யாருடைய நிலத்தையாவது அவங்க பிடுங்கிருக்காங்களா, சின்ன ஒரு அடித்தடி சண்டையிலையாவது சேர்ந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு சிபில் ஸ்கோர் இருக்கு இல்லையா, அந்த சிபில் ஸ்கோரே அதுல கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சின்ன சின்ன கேஸா இருந்துச்சுன்னா அது வந்து அந்த கிரீன் காட்டுது. ஒரு கேஸுக்கு மேல போயிட்டாலே அவங்களுடைய சிபில் ஸ்கோர் கரை குறையுது. அதாவது மக்களினுடைய நன் மதிப்பை வந்து அவங்க இழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து ஒரு மீட்டர் மாதிரி நமக்கு செட் பண்ணியிருக்காங்க. இப்ப நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம நம்மளுடைய வேல்யூ வந்து எப் நம்ம பேங்க்ல லோன் வாங்கும்போது நமக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி பார்ப்போம், செவன் ஹண்ட்ரடுக்கு மேல இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இதுல வந்து பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமான தகவல்களா தான் இது இருக்கு. இது வந்து எல்லா மாநிலத்திலும் வந்து பின்பற்றணும், பின்பற்றினா நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நம்மளை நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் ஒரு எம்எல்ஏ அண்ட் எம்பிக்கள். ஆனா அவங்க வந்து அதை சரியாவே வந்து இப்ப வரைக்கும் அதை அவங்க வந்து கொண்டு செலுத்தல அப்படிங்கிறது எல்லாருடைய மக்களுடைய கருத்து. இதே மாதிரி நமக்கும் நம்மளுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்களுடைய சொத்துக்களை பதிவேற்றம் பண்ணணும்னா கண்டிப்பா அது வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றம் வராமல் நீங்கள் எதுவுமே மாறப்போறதில்லை. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து அஹ் சட்டசபை சாரி பாராளுமன்றம் நடக்கும்போது பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது முதலாக வந்து ஜனாதிபதி அவர்களுடைய உரை வந்து நிகழ்த்துவாங்க. அந்த உரை ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் நடக்கும். நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கு, நம்மளுடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு, நம்மளுடைய கடன் எவ்வளவு, நம் மக்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சிறப்பாக வந்து ஒரு அட்ரஸ் பண்ணுவாங்க. திரௌபதி நமக்கு வந்து திரௌபதி முர்மு அவர்கள், இவங்க வந்து ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்க வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில இந்த முறையில வந்து அட்ரஸ் பண்ணாங்க நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி. அப்ப எதிர்கட்சியாக இருக்கும் ராகுல் அண்ட் சோனியா காந்தி அண்ட் பிரியங்கா வதோரா இவங்க மூணு பேருமே வந்து அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பேசும்போதே புவர் லேடி அப்படிங்கிற ஒரு வேர்டை கொடுத்துருக்காங்க. புவர் லேடினா அவங்களுடைய ஸ்பீச்சா, அவங்களுடைய தோற்றமா இப்படின்னு சொல்லி பல விதங்கள்ல வந்து நம்மளே எடுத்துக்கிறலாம். இதை வந்து அங்க நோட் பண்ணிக்கிட்டு இருந்த மற்ற எம்பிக்கள் வந்து மொத்தம் நாற்பது எம்பிக்கள் சேர்ந்து மனித உரிமை மீறல் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சபாநாயகர் அவர்கள்ட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. இதை வந்து ஒரு நாட்டினுடைய முதல் குடிமகன் அவங்க அவங்கள வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. அது எல்லாமே வந்து இப்ப பதிவு ஆயிருக்கு. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது இவங்க எப்படி வந்து அவங்களுடைய பிஹேவியர் இருந்தது. ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி தேவையில்லாம பேசி இப்ப பாராளுமன்றத்துல மன்னிப்பு வேற ஓப்பனா கேட்டிருக்காரு. கையெடுத்து கும்பிட்டே அவர் மன்னிப்பு கேட் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சாரி சாரின்னு சொல்லியிருக்காங்க. அது அது இருக்கும்போதே இப்ப அவங்களுடைய தாயார் வந்து புவர் லேடின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இண்டிபெண்டா இவருக்கு கூட்டாளி தான் அவர் பப்பு யாதவ்னு சொல்லி ஒருத்தர், ஒரு எம்பி, அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் எழுதி கொடுக்குற லவ் லெட்டரை அப்படியும் ஒரு வாசிக்கிற ஒருத்தவங்க தான் இன்றைய பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு எம்பியா இருக்கிறவங்க இந்த நாட்டின் முதல் குடிமகனை இந்த ஒரு வார்த்தை சொன்னதை வந்து யாராலையுமே ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க எம்பிக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. ஒண்ணு சேர்ந்து இப்ப இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து கொஞ்சம் பெரிய இஷ்யூவாவே கொண்டு போறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பயம் கொடுக்கணும். இவங்க வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணும்போது சோனியா காந்தி அவர்கள் வந்து எனக்கு இவங்க வாசிக்கிறத கேட்கும் போது எனக்கு கேட்க டயர்டா இருக்கு, போர் அடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. போர் அடிக்கிறதுக்கு நீங்க என்ன சினிமா தேட்டர்லயா வந்து உட்காந்துருக்கிறீங்க? மக்களினுடைய என்னைக்காவது இந்த காங்கிரஸ் கட்சி மக்களுக்காக பேசியிருக்காங்களா? நம்மளும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, மக்களுக்காக பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதை பேச மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாம அம்பானி அதானி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஹிண்டன்பர்க் மூடப்பட்டதுனால அம்பானியை பத்தி அம்பானியை பத்தியும் அதானியை பத்தியும் பேச வேண்டிய விஷயமே இல்லாமல் போகவும் இன்னைக்கு திரௌபதி முர்மு அவர்களை வந்து ஒரு இழிவான வார்த்தையாகத்தான் எல்லாரும் கருதுறாங்க. இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி மோடி அவர்களும் மற்ற எம்பிக்களுமே வந்து மிகவும் வந்து சங்கடப்பட்டு இதை வந்து சபாநாயகர் லெவலுக்கு இதை கொண்டு போயிருக்காங்க. இப்ப மக்களுடைய விஷயத்தை ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவங்க எடுத்து பேசணும் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் பேசல. எல்லா விஷயத்திலயுமே நான் பேசாம இருக்கேன்னா அவங்க வந்து இன்னைக்கு காணாம போய்கிட்டு இருக்காங்க. இப்ப டெல்லி இப்ப டெல்லி சட்டசபை ச சட்டசபை எலெக்ஷன் ஆகட்டும், மத்திய பிரதேசல நடந்த எலெக்ஷன்லயுமே வந்து நம்ம பைனாகுலரை வச்சு தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. ஏதாவது ஓட்டு வாங்கியிருக்கீங்களாடான்னு பார்த்தா அதுவும் இல்லை, காணாம போயிட்டாங்க. மோடி ஐயா அடிக்கடி சொல்வாங்க சொல்வாரு, காங்கிரஸ் முக்த் பாரத், அதாவது காங்கிரஸ் இல்லாத இந்தியா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னு இன்னைக்கு உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளை பார்க்கும்போதுதான் நமக்கே தெரியுது எவ்வளவு ஒரு மட்டமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து உலக நாடுகள் நம்மளுடைய சட்டசபை நம்முடைய பாராளுமன்றத்துல என்ன நடக்குது, ஒவ்வொரு எம்பிக்கள் எப்படி நடக்கிறாங்கன்னு வாட்ச் பண்றாங்க. இவங்க இப்படி நடக்கிற நடந்துக்கிறதுனால உலக அளவுல நம்ம நம்ம நம் நாட்டின் மேல இருக்கும் மதிப்பு குறையுது. இது வந்து எல்லாருமே சொல்லி சங்கடப்படுறாங்க. இதை வந்து நம்ம நம்மளும் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். இவங்க இப்படி பண்ணதுனால இப்ப எல்லா குறி நிறைய மீம்ஸ் வருது. அதாவது வந்து இவங்க எ- எவ்வளவு வந்து ஒரு டீகிரேடிங்கா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி இது அவங்களுக்கு தான் வந்து அந்த காங்கிரஸ் மக்களுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன் வந்து இவங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க பாராளுமன்றத்துல அப்படி சொல்லி இது இது பண்றாங்க. அதாவது ஏற்கனவே வந்து பப்புன்னு சொல்லி அவரை வந்து ராகுல் காந்தியை ரொம்ப ஒரு மட்டமா பேசிட்டு இருந்த நிலைமையில நேத்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நடந்து நடந்ததுல இருந்து ரொம்ப மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பைனாகுலரை வச்சு வேகமா பீகார் பசங்க ஓடி போய் கடையில பைனாகுலர் வாங்குறாங்க. இந்தியா மேப்ல எங்க தேடுறாங்க, கூகுள்ல தேடுறாங்க, விக்கிபீடியால தேடுறாங்க. என்ன தேடுறீங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டா காங்கிரஸ் கட்சியை தேடிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி மீம்ஸ் எல்லாம் போறாங்க. அந்த அளவுக்கு அந்த கட்சி இன்னைக்கு காணாம போய்கிட்டு இருக்கு. ஆனா நாடே ஆளணும்னு சொல்லி ஆசை இருக்க ஒருவர் அதற்கு தகுதியான ஆளா இருக்கணும். இது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பொருந்தும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.